தேனி மாவட்டம் சின்னமனூர் அருள்மிகு பூலாநந்தீஸ்வரர் உடனுறை சிவகாமி அம்மன் திருக்கோவிலினுடைய கந்தசஷ்டி விழாவின் சூரசம்ஹார நிகழ்ச்சிக்காக பொதுமக்கள் திரளாக கூடியிருந்த கூட்டத்தை தான் தற்போது பார்க்கின்றோம். சூரனை சம்ஹாரம் செய்வதற்காக முருகப்பெருமான் எழுந்தருளிய போது சூரன் தன்னுடைய அவதாரங்களான யானை முகாசுரன் வடிவம் எடுத்து முருகனுடன் போரிட வருகிறார். போரிட வந்த யானை முகாசுரனை முருகன் தன்னுடைய திருக்கையில் உள்ள வேலினால் சம்ஹாரம் செய்வதற்காக புறப்படும் காட்சி. முருகன் தன்னுடைய வேலின் மூலமாக யானை முகாசுரனை சம்ஹாரம் செய்கின்றார். யானை முகாசுரனுக்கு அடுத்து தன்னுடைய சிங்கமுக அவதாரத்தை எடுத்து சிங்கமுகாசுரனாக சூரபதுமன் வருகிறார். சிங்கமுகாசுரனையும் தன்னுடைய வேலின் மூலமாக திருமுருகன் சம்ஹாரம் செய்கின்றார். சிங்கமுகாசுரன் அடுத்தபடியாக தன்னுடைய ஆடு தலையுடன் கூடிய ஒரு அவதாரம் எடுத்து முருகனுடன் போரிட வருகிறார். முருகன் மீண்டும் தன்னுடைய வேலால் அந்த அசுரனையும் சம்ஹாரம் செய்கின்றார். அதன் பிறகு தன்னுடைய சுயரூபமான சூரபதுமன் தன்னுடைய அரக்க ரூபத்தில் முருகனுடன் போரிட வந்து கடுமையான போர் நடக்கிறது. அப்போது முருகப்பெருமான் தன்னுடைய அவதாரத்தின் நோக்கமான சூரபதுமனை வதம் செய்வதற்காக சக்தியிடம் வாங்கிய வேலின் மூலமாக சூரபதுமனை சம்ஹாரம் செய்கின்றார். சூரபதுமன் அதற்கு பின்னால் மரம் போன்று அவதாரம் எடுத்து அந்த மரத்தின் உள் பின் முருகன் தன்னுடைய வேலினால் அந்த மரத்தை பிளந்து சேவல் கொடியாகவும் மயிலாகவும் தன்னுடனே வைத்துக் கொள்கிறார். சூரனுக்கு உலகத்தில் யாருமே என்னை அழிக்க முடியாது என்ற அகங்காரத்தில் இருந்த சூரபதுமனை வதம் செய்த முருகன் தன்னுடனே வைத்துக் கொள்கிறார். முருகனை வணங்குபவர்கள் சூரபதுமனையும் சேர்ந்து வணங்கும் அளவிற்கு அவனுக்கு கருணை காட்டியதால் கருணை கடல், கலியுக வரதன் என்ற திருப்பெயருடன் முருகன் அழைக்கப்படுகிறார். முருகனை வழிபட்டு வந்தால் நம் மனதில் உள்ள அகங்காரங்கள் அனைத்தும் அழிந்துவிடும். அவனை சரணடைந்தால் நாம் என்றும் வீடு பேறு பெறலாம் என்பதே சூரசம்ஹாரத்தின் நிகழ்வு.